Black and white நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் கல்வியாளர் princegajendrababu இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த மத்திய அரசாங்கம் ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இது வந்து ஆல் பாஸ் அப்படின்றது கூடாது, அந்த ஆனுவல் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்க அடுத்த இதுக்கு போகணும் வகுப்புக்கு, இல்லைன்னா அவங்களுக்கு உடனடியாக தேர்வு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்ததா சார்? இது இப்போ இது வந்து மாநில அரசாங்கம் மாநில கல்வி பட்டியலில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த தொடக்க கல்வி நாளைக்கு நெருக்கடி ஏதாவது வருமா?
தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது அதனுடைய கூரை எடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு ஆன்லைனில் கூட நீங்கள் எக்ஸாம், பள்ளிக்கூடத்துக்கே வராமல் கூட நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலான்ற நிலமை தான். ஆக ஒவ்வொரு நிலையிலையும் நீங்கள் சோதிக்கப்படுவீங்க. அந்த சோதனையில் நாங்கள் எதிர்பார்க்குற அளவில் உங்களோட திறன்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு நீங்கள் போக முடியும் என்ற அச்சுறுத்தலை தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது கொடுத்துருச்சு. இப்போ தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை நிராகரிப்போம்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு கேட்டால், அது கல்வியல் செயல்பாட்டுக்கே உகந்தது இல்லைன்றது தான். அறுபத்தி எட்டு கல்விக் கொள்கையின் மீது நமக்கு விமர்சனம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கல்விக் கொள்கையின் மீது நமக்கு விமர்சனம் இருந்தது. தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ரெண்டில் கொடுக்கப்பட்ட உங்களுக்கு புதிய எண்பத்தாறு கல்விக் கொள்கையை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி புதிய கல்விக் கொள்கை, அதன் மீது விமர்சனம். ஆனால் இந்த கல்விக் கொள்கையில் நி நிகர் நிராகரிப்போம்னு சொல்லலை. இந்தியா முழுக்க நிராகரிப்போம்னு எதை சொல்கிறாங்கன்னா என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை தான் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்க கல்வியல் அணுகுமுறையிலிருந்து விலகுறாங்கன்றது தான். கல்வியல் அணுகுமுறையில் இன்புட் மெத்தட் தானே தவிர அவுட்புட் மெத்தட் கிடையாது. அவுட்புட் மெத்தட் எதுக்கு சொல்லுவீங்கன்னா உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு சொல்லுவீங்க. பிற அதாவது வேலை செய்யும் பொழுது இந்த பணியை இவ்வளோ மணி நேரத்தில் இவர் செய்து முடிக்கணும்னு சொல்கிறதுக்கு வேணால் அவுட்புட் மெத்தட், அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்சென்டிவ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் அவுட்புட் மெத்தட். ஆனால் கல்வியல் செயல்பாட்டில் எல்லா குழந்தைக்கும் சமமான வாய்ப்பை கொடுக்கணும். நீங்கள் ஒரு குழந்தை, நீங்கள் வந்து இயற்பியல் ஒரு குழந்தை படிக்குது, வேதியியல் படிக்குதுன்னா பிற்காலத்தில் அந்த குழந்தை இயற்பியலில் தான் திறன் பெற்றிருக்கணும், அது இயற்பியல் அறிஞராக தான் ஆகணும் அப்படிலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த குழந்தை இயற்பியல் படிக்கிற குழந்தை பின்னாடி வந்து அது மொழியியல் துறையில் வரலாம், அல்லது வந்து தொல்லியல் துறைக்கு போகலாம், எப்படி வேணால் சட்ட படிக்கலாம், எப்படி வேணாலும் அந்த குழந்தையால் பின்னால் அது வளரும் பொழுது அது தன்னுடைய வாழ்க்கையில் பரிமணிக்க முடியும். எனவே எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா வாய்ப்பையும் சமமாக கொடுத்துருங்க, குழந்தைய பாகுபடுத்தாதீங்க. அப்போ இந்த குழந்தை படித்த குழந்தை, இந்த குழந்தை படிக்காத குழந்தை, இந்த குழந்தைக்கு ஆர்வம் இருக்குது, இந்த குழந்தைக்கு ஆர்வம் இல்லை அப்படி சொல்லாதீங்க. ஆர்வம் இல்லாத குழந்தைகளுக்கும் ஆர்வத்தை உருவாக்குறதுக்கான சூழலை நீங்கள் வகுப்பறையில் உருவாக்கி கொடுங்க. இதுக்கு பேர் தான் இன்புட் மெத்தட்.
ஆனால் தேசிய கல்விக் கொள்கை இன்புட் மெத்தடே கிடையாது, அவுட்புட் மெத்தடாக. நீ எவ்வளோ பேரை தேர்ச்சி பெற்றையோ அதை வைத்து தான் உன் பள்ளிக்கூடத்தை நான் கிரேடு பண்ணுவேன்றாங்க. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறீங்க, A grade school, B grade school. அப்போ A grade school, B grade school, நீங்கள் ஏதோ ஒரு கிரேடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அளவுகோல்? எவ்வளோ பேர்ப்பா படித்தாங்க உங்ககிட்ட, எவ்வளோ பேர்ப்பா பாஸ் பண்ணாங்க உங்ககிட்ட அப்படின்னு கேட்குறது. அப்போது ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய கிரேடு உயர்வதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டியது இருக்குங்க? குழந்தை பொறுப்பேற்க வேண்டியது. அப்போ குழந்தை பாஸ் பண்ணாதான் டீச்சருக்கு மரியாதை, டீச்சருக்கு மரியாதை இருந்தால் தான் பள்ளிக்கூடத்துக்கு மரியாதைன்ட்டு ஒட்டுமொத்த சுமையை யார் தலையில் ஏற்றுறீங்கன்னு சொன்னால் குழந்தை தலையில் வந்து ஏற்றுறீங்க. எனவே தேசிய கல்விக் கொள்கையினர் ஒரு கூறுன்றதை பார்க்கணும். இன்னொரு பக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் ஒரு ஆட்சி அமைந்தவுடன், ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் பாஜக செய்த முதல் வேலை என்னன்னு கேட்டால் திட்டக்குழுவை கலைத்தது. இப்போ திட்டக்குழு வந்து ஒரு மக்களாட்சிக்கு மாண்புக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு. அதை கலைத்து விட்டு அந்த இடத்துல எதை வைக்கிறாங்க? நித்தி ஆயோக். இப்போ இந்த நித்தி ஆயோக்கு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சிஇஓ தான் அப்பாயின்ட் பண்ணுறாங்க. இந்த சிஇஓ யாரோட நலன் சார்ந்து இயங்குறான்னு கேட்டால் தொழில் முனைவோரோட, தொழில் முதலீட்டாளர்கள் முனைவோட, தனியார் வந்து ஒரு கல்வித்துறையிலையோ மருத்துவத்துறையிலையோ முதலீடு செய்தால் அவர்களுக்கு ஊக்கம் தரக்கூடிய வகையில் தான் எல்லா திட்டங்களையும் எல்லா பரிந்துரைகளையும் அரசுக்கு கொடுத்துட்ருக்கு. அப்போ அந்த நித்தி ஆயோக் என்ன சொல்லுது? நான் வயபிள் ஸ்கூல்னு ஐடென்டிஃபை பண்ணுது. எதெல்லாம் வந்து பொருளாதார ரீதியில் பயனற்றது அப்படின்னு பாரு. ஒரு அஞ்சு குழந்தை இருக்காங்க, அந்த அஞ்சு குழந்தைக்காக ஒரு டீச்சரா? ஐம்பது குழந்தை இருந்தால் அதுக்காக ஒரு ஸ்கூல் நடத்துவியா? அப்போ இந்த மாதிரி ஸ்கூல்லாம் என்ன செய்ய, ஒன்றா சேர்த்துரு. ஐம்பது பிள்ளைங்க தான் ஒரு கிராமத்தில் இருக்குன்னா அந்த ஐம்பது பிள்ளைகளுக்காக இருக்கிறதுக்கு பேர் தான் தொடக்கப்பள்ளி. அது உலகம் முழுக்க இருக்கிற நடைமுறை. அதுக்கு பேர் தான் அருகமை பள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் ஐம்பது பிள்ளைக்கு நான் எப்படி ஸ்கூல் நடத்த முடியும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்போ அந்த தொடக்கப்பள்ளின்ற அந்த இலக்கணத்திலிருந்து நீங்கள் மாறுபடுறீங்க. அப்போது அரசு பள்ளிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க சொல்கிறது தான் இவங்களோட நோக்கம். இப்போ பெருமளவு இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாற்பதாயிரம் அரசு பள்ளிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அரசு பள்ளிகள் கணிசமான அளவு குறைச்சிடணும். அப்போது இந்த தேசிய கல்விக் கொள்கை நடைமுறையில் மு பத்தாண்டு காலம் இருபதுல இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி முப்பதில் கிட்டத்தட்ட பெரும்பகுதி அரசு பள்ளிகள் மூடப்பட்டு அதில் மிச்சம் மீதி எது நிற்கும்னு கேட்டால் அந்த பிஎம் ஸ்ரீன்னு சொல்லப்படுற மாதிரி பள்ளிகள், தகைசால் பள்ளிகள், இதுதான் நிற்கும். ஸோ இதற்கு உண்டான யுத்திகள், இந்த உத்திகளில் ஒரு உத்தி தான் உங்களுக்கு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்கு தேர்வு வை, தேர்வு வச்சு அவனை டீடைன் பண்ணு. இது உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல். இது உலக அளவில் நடந்த ஐரோப்பா நாட்டில், அமெரிக்கா நாட்டில் நடந்த ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்க, பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைக்கு பாஸ்ன்னா என்ன ஃபெயிலுன்னா என்னன்னு தெரியாது. இப்போ ஒரு இந்த குழந்தைய டீடைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு என்ன மனதில் ஏற்படும்னு கேட்டால், என் கூட படித்த பசங்கள்லாம் அடுத்த கிளாஸ்க்கு போயிருச்சு, நான் வந்து அடுத்த கிளாஸ்க்கு போக முடியல, இவ்வளவுதான் என் என் மனசில் தோணுமே தவிர நான் ஃபெயில் ஆயிட்டேன், ஃபெயில் ஆனால் அசிங்கம் அவமானம் இல்லை தெரியாது. ஆனால் பதினாறு வயது கடந்த குழந்தை இருக்குல்ல, ஒவ்வொரு ஆண்டும் கடக்குது. ஒரு குழந்தை ஒரு ஆண்டு கடக்குதுன்னா அந்த ஓராண்டு கிடைத்த அனுபவத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு முதிர்ச்சி கிடைக்குது. அப்போது அந்த வயது பதினெட்டு வயதில் ஓரளவுக்கு முதிர்ச்சி வந்ததுனால தான் பதினெட்டு வயது முடிந்தால் குழந்தை பருவத்தை கடந்து அடல்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் அந்த பதினெட்டு வயது வச்சுருக்காங்க. இப்போ பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைக்கு பாஸு ஃபெயிலுன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திடுவீங்க. ஒரு தேர்வுன்னு ஒன்று நடத்துறீங்க. நான் ரிசல்ட் கொடுக்க மாட்டேன் சார், நான் ரிப்போர்ட் கார்டு கொடுக்க போகிறதில்ல சார், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தேர்வு நடத்துகிறேன் சார் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட தேர்வுன்னு சொன்ன உடனே அந்த குழந்தைக்கு அச்சம் வருது. அப்போது தேர்வுன்ற வார்த்தையே பயன்படுத்தாமல் ஒரு குழந்தையை மதிப்பிடணும் அப்படின்னாங்க. இப்போ தேர்வுன்ற வார்த்தையெல்லாம் மதிப்பிடுறதுனா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு தான் என்ன பதத்தை பயன்படுத்தினாங்கன்னா கண்டினியூவஸ் அண்ட் காம்ப்ரிஹென்சிவ் எவாலுவேஷன், தொடர் மற்றும் முழுமையான மதிப்பீடு. இந்த இந்த தொடர் மதிப்பீடுல ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட், சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்னு ரெண்டு கூறு இருக்கு. ஃபார்மேஷன் அப்படின்றது ஃபார்மேட்டிவ் ஏஜ். அது அந்த ஏஜ், அந்த அந்த வயதில் அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்வியலை புரிந்து கொள்கிறது. அப்போ வாழ்வியலை புரிந்து கொண்டு அந்த குழந்தை கற்றல் செயல்பாட்டுக்குள்ளே வருகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு முழுமையான ஒரு வளர்ச்சி அடைகிறதா, அந்தந்த வயதிற்குண்டான வளர்ச்சி, அதுதான் ஃபார்மேட்டிவ். அப்போது அதில் எப்படி நீங்கள் அசஸ் பண்ணுவீங்க? குழந்தை நேற்று வரைக்கும் வகுப்பறைக்கு வரும்பொழுது இது வகுப்பறைக்குள்ளே நுழையிறோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு உணர்வு இல்லாமல் வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரியே அந்த குழந்தை நுழைஞ்சிருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஓ, இது வகுப்பறை, அப்போ நாம் நண்பர்களோடு வரும்போது இப்படித்தான் உட்காரணும். அப்போ அந்த குழந்தை வகுப்பறை என்று அறிந்து கொண்டது. புத்தகத்தை தொடாத குழந்தை இன்னைக்கு புத்தகத்தை தொடுது. படிக்க தானாக படிக்க விருப்பம் இல்லாமல் இருந்த குழந்தை இன்னைக்கு தானாக படிக்க தொடங்குது. கற்றதை வெளிப்படுத்துறது, இதுதான் ஃபார்மேஷன். இதை அசஸ் பண்ணுவாங்க. அசஸ் பண்ணி டீச்சர் என்ன செய்யணும், அதை வந்து ஒவ்வொரு நாளும் ரெக்கார்ட் பண்ணணும். சம்மேட்டிவ்ல என்னன்னா, நான் ஒரு டெக்ஸ்ட் புக்கை கொடுத்துருக்கேன். இப்போ அந்த டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிற கண்டென்ட், ஒரு பாடநூலில் இருக்கக்கூடிய கொடுக்கப்பட்ட அந்த விவரங்கள், அந்த விவரங்களை அந்த குழந்தையால் வாசிக்க முடியுதா? ஒரு எழுத்து, எத்தனை எழுத்து தெரிஞ்சிருக்கணுமோ அந்த எழுத்து தெரிஞ்சிருக்கா? எழுத்துக்களை கூட்டி சொற்களாக உருவாக்க முடியுதா? அந்த சொற்களில் இருந்து அந்த குழந்தை வாக்கியங்கள், இந்த வாக்கியங்களை புரிந்து கொண்டு அந்த குழந்தை வந்து பேசுதா, எழுதுதா? இதுதான் சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட்ல. இது எல்லாமே எப்படி நடக்கும்னா, நாம நேற்று படித்தோம்ல, நேற்று படித்தது நாம எழுதலாமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஆகும்? டீச்சரும் எழுத தொடங்குவாங்க, குழந்தையும் எழுதும். அப்போ தேர்வுன்ற பயம் கிடையாது. இப்போ அங்கே எழுத்து குழந்தை தெரிஞ்சிருக்கா, என்ன குழந்தை தெரிஞ்சிருக்கா, மற்ற திறன்கள்லாம் குழந்தை மற்ற குழந்தைகளோட பழக தெரியுதா, பகிர்வுன்னா என்னன்னு தெரியுதா, சண்டை என்ன என்னன்னு தெரியுதா, சமாதானம்னா என்னன்னு தெரியுதா, விட்டு கொடுக்குற மனப்பான்மை வருதா, இது அத்தனையும் ஃபார்ம் பண்ற ஏஜ் அது. இதெல்லாம் கற்றுக்கொள்ற ஏஜ். அந்த குழந்தைய போய் சண்டை போடாதன்னு சொல்ல முடியாது. சண்டை போட்ட பிறகு அந்த குழந்தை சமாதானம் ஆகணும், அதான் ரொம்ப முக்கியம். அப்போ சண்டைன்னா என்னன்னு தெரியணும், சமாதானம்னா என்னன்னு தெரியும். மற்றவங்களோட பகிர்வது என்றால் என்ன? இல்லாத குழந்தைக்கு ஒரு குழந்தை, ஏ சாக் பீஸ் இல்லையா, இந்த என் சாக் பீஸ் தானா கொடுக்கும் அந்த குழந்தை. அந்த பண்புகளை வளர்த்தெடுப்பது. அப்போ பகிர்தல் என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றது. ஸோ இதுதான் கண்டினியூவஸ் அண்ட் காம்ப்ரிஹென்சிவ் எவாலுவேஷன். இவங்க என்ன சொல்றாங்க? ஆல் பாஸ். ஆல் பாஸே கிடையாது. அந்த குழந்தை இருநூறு நாள்ல இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு வேலை நாட்கள் தொடக்க பள்ளிக்கு இருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இந்த இருநூறு நாள் ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு வந்து இருநூறு நாளும் ஒரு ஆசிரியர் கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டில் ஈடுபட்டிருந்தா எப்படி சார் குழந்தை கற்காம போயிடும்? அங்க கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குழந்தைக்கு இருநூறு நாள் ஆசிரியர் முழு நேரம் இருந்தும் கற்றல் கற்பித்தல் பணியில ஆடல் பாடல் எழுத்து எல்லாம் சேர்த்து தான் கற்றல் கற்பித்தல். வெறும் எடுத்த உடனே வந்து கரும்பலகையில் எழுதுறதும் அதை பார்த்து எழுதி அப்படி அல்ல. அப்படி இந்த செயல்பாட்டில் ஈடுபடும் பொழுது ஒரு குழந்தைக்கு உண்மையிலேயே எழுத்துக்களை இப்போ வந்து உங்களுக்கு ஹா எழுதுறீங்க, ஆ எழுதுறீங்க, ஈ எழுதுறீங்க. இப்போ ஆக்கும் ஈக்கும் ஒரு குழந்தைக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்கலாம். ஆங்கில எழுத்துல ஜிக்கும் கியூக்கும் ஒரு குழந்தை வித்தியாசம் தெரியாமல் இருக்கலாம். அப்போ இதற்கு உளவியல்ற ஒரு ஒரு குறைபாட்டுக்கான ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க, அதுக்கு ஒரு டேர்ம் இருக்கு. அதே போல சில குழந்தைகளால காம்ப்ரஹெண்ட் பண்ண தெரியாமல் இருக்கலாம். நீங்க சொல்வதை புரிந்து கொண்டு அதை திரும்ப சொல்வதற்கான சிக்கல் இருக்கலாம், அல்ல படிக்கும்போது புரிந்து கொள்ள. இதையெல்லாம் கண்டறிந்து ஒரு குழந்தைக்கு இந்த இந்த பாதிப்பு இருக்கு அல்லது இந்த குறைபாடு இருக்கு கண்டறிந்து அந்த குழந்தையை பாகுபடுத்தாமல், மற்ற குழந்தைகள்கிட்ட இருந்து அந்த குழந்தையை பிரிக்காம அந்த வகுப்பறைக்குள்ளேயே அந்த குழந்தை ஓவர் கம் பண்ணணும். அந்த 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 சிக்கல்லேருந்து விடுபட்டு மீண்டெடுத்து அந்த குழந்தை இயல்பாக படிக்கிற நிலைக்கு வரணும். அதற்குண்டான ஆதரவு நிலையை உருவாக்கணும். அப்போ அந்த இடத்துல தான் டீச்சர் என்ன சொல்கிறோம்னா ஃபெசிலிட்டேட்டர்னு சொல்கிறோம். டீச்சர் ஒரு லேர்னிங் ப்ராசஸில் ஒரு ஏதுவாளராக அந்த ஆசிரியர் மாறி அந்த குழந்தைக்கு கற்றல் கற்பித்தல் முறையை ஈடுபடுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறது தான் வளர்ந்த சமூகங்களில், வளர்ந்த நாகரீகமான சமூகங்களில். ஏன்னா நாம் எங்கேருந்து டிராவல் பண்ணோம்? பள்ளிக்கூடமே இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது அப்படின்ற இடத்துல இல்லைப்பா எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு வரலாம்ப்பா, எல்லாம் படிக்கலாம், இதெல்லாம் ஒரு டிராவல் தானே. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி முன்னேறி வரும் பொழுது இப்போ இன்னும் அடுத்த லெவலில் நம்ம போகும்போது என்ன சொல்கிறோம், இது குழந்தையை மையப்படுத்திய வகுப்பறையாக, குழந்தைய வகுப்பறையாக இருக்கணும், குழந்தைகளுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற அந்த நிலைக்கு வந்து நின்று இருக்கும் பொழுது இன்றைக்கு ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்த கல்வி உரிமை சட்டத்தின் திருத்தம், அந்த திருத்தத்தின் அடிப்படையில் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த விதிகள், இந்த விதிகள் நீங்கள் சொன்னதைப் போல இது எதுக்கு பொருந்தும்னு கேட்டால் மத்திய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மத்திய இடைநிலை கல்வி வாரியம் மற்றும் ஐசிஎஸ்சின்னு சொல்ல போகிற Indian Council of School Certificates, அந்த அந்த எக்ஸாம், அந்த ஐசிஎஸ்சி சர்டிஃபிகேட் பள்ளிகள், இந்த பள்ளிகளுக்கு தான் பொருந்தும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்க தனியார் cbse க்கு பொருந்தும், தமிழ்நாட்டில் இருக்க தனியார் ஐசிஎஸ்சி, கேந்திர வித்யாலயா, நவோதயா வித்யாலயா, சைனிக்கு மட்டுமல்ல, இப்போ ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தின் கீழே இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் இது வந்து பொருந்தும். இது நீங்க கேட்ட கேள்வியினுடைய அடுத்த கட்டம் என்ன? இது மாநில அரசுக்கும் கட் கட்டுப்படுத்துவாங்களா? ஆமா, இதை ஏத்துக்கிட்டா அதுக்கு ஏத்துக்கோன்றது தானே. இந்த பள்ளிக்கூடத்துலலாம் இருக்கும்போது இந்த பள்ளிக்கூடத்துல ஏன் இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வர்றது தானே. இப்போ தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதை முழுமையாக நடைமுறைப்படுத்தணும்னா நாடாளுமன்றத்தில் அரசமைப்பு சட்டத்திலே சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டிய அவசியம்லாம் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இப்படி சில நிர்பந்தங்களை கொடுத்து தானாக உங்களையே ஏற்றுக்க வச்சிடுறது, உங்களையே பழக்கப்படுத்திடுறது. ஒரு ஒரு பிரச்சனைக்குள்ளே நீங்கள் வாங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு என்ன ஆயிரணும், ஓ இந்த பிரச்சனையோட தான் வாழ்ந்தாகணும் போல இருக்குன்னு உங்கள் மனநிலையை மாற்றி விடுவது. இப்போ அந்த சூழ்ச்சியில தான் அவங்க வந்து இப்போ ஒன்றிய அரசுக்கு ஒன்றிய அரசு பள்ளிக்கு மட்டுமே அது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும். உடனே இதில் நம்ம திருப்தியில் அடைஞ்சிட முடியாது, இது மாநில அரசுக்கு ஒன்றும் செய்யாதெல்லாம் திருப்தி அடைஞ்சிட முடியாது. அவங்க நாளைக்கு வந்து இது நிர்பந்தத்தை வெவ்வேறு வடிவத்தில் இந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யலாம். வேற வழியே இல்லாமல் மாநில அரசு பின்படுத்த வேண்டிய ஒரு சூழலை வந்து அவர்கள் வந்து உருவாக்கலாம். எதை எடுத்துக்கொண்டாலும் இது ஒன்றிய அரசு பள்ளிக்குன்னு நீங்க சொன்னா கூட அது ஒன்றிய அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அவங்க குழந்தைங்கள் இல்லையா? இது குழந்தை உளவியல். இது வந்து ஏழையா பணக்காரனா என்பதை தாண்டி ஒரு குழந்தையினுடைய உளவியல். நீங்க என்ன சொல்லலாம், அப்படிப்பட்ட பணக்காரங்க எப்படியாவது வந்து அந்த குழந்தையை டீட்டெயின் ஆகாம பார்த்துப்பாங்கன்னா அப்ப அது கல்வியலுக்கு செய்யற துரோகம் இல்லையா? ஒரு குழந்தை கற்க வேண்டிய வயதில் கற்காமல் அந்த குழந்தை இன்னொரு நிலவுக்கு போகுது. அப்ப அவங்களுக்கெல்லாம் வசதி இருக்கு, எனவே அவங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை நீங்க சொன்னீங்கன்னா, அப்ப வசதி இல்லாதவர்களுக்கு அது பிரச்சனைன்னா பரவாயில்லையா? அப்போ cbse பாடத்திட்டத்தில் படிக்கிற வசதி அற்ற வாய்ப்பற்ற சமூக கல்வி பின்தங்களுக்குள்ளான சமூகத்திலிருந்து வந்த குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு பொருளாதாரம் இன்னொரு நெருக்கடியாக இருக்குமே, ஆனால் அந்த குழந்தையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதா? எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு cbse பள்ளிக்கு பாதிப்பு வருதுன்னா என் குழந்தைக்கு பாதிப்பு, என் தமிழ்நாட்டு குழந்தைக்கு பாதிப்பு என்று தான் பார்க்க முடியுமே தவிர அது எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, அது மாநில பாடத்திட்ட பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் கிடையாதுப்பா என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது வந்து என்றைக்கும் ஒரு நிர்பந்தம் தான். இது வந்து குழந்தையினுடைய உரிமைக்கு, குழந்தை பருவத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று இந்திய அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய அந்த உரிமைகளுக்கெல்லாம் ஒரு நேர் எதிரான ஒரு நிலைப்பாடு என்றே நான் கருதுகின்றேன். எனவே இதை திரும்ப பெறுவது மட்டும்தான். திரும்ப பெற்று எட்டாம் வகுப்பு வரை பதினாலு வயது வரை நேரடியான எந்த தேர்வும் இல்லாமல் அந்த குழந்தைக்கான கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டில் முழுமையான கவனத்தை செலுத்தணும்.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் இது நல்லது தானே, அஞ்சாவதுக்கும் எட்டாவதுக்கும் தேர்வு வைத்து தேர்ச்சி பெற வைப்பது, ஏன்னா மாணவர்கள் கற்றல் திறன் அதிகரிக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில சாரார் இருக்காங்க. ஒரு சில சாரார் வந்து இதை எதிர்ப்பு தெரிவித்து இது வந்து கிராமப்புற மாணவர்களின் படிப்பை வந்து கேள்வியை வந்து கேள்விக்குறியாக்கிடும் அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடியது வந்து இதில் கிராமப்புறம் நகர்ப்புறம்ன்றது எல்லாமே சேர்ந்தது குழந்தை உளவியல் அப்படின்ற அந்த ஒரு மையப்புள்ளியில் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இந்த இரண்டு கருத்துக்களில் ஏற்கக்கூடிய கருத்தாக இருக்கிறதா, இல்லை கல்வி தேர்ச்சிக்கு வந்து முக்கியம் இது அப்படின்னு சொல்ல அந்த ஒரு சில சாராரின் கருத்துக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பொது புத்தியில் சில விஷயங்களை நம்ம ஏற்றி வைத்திருக்கோங்க. அந்த பொது புத்தியில் நம் நம்முடைய சப்கான்ஷியஸில் ஆழ் மனதில் பதிந்திருக்கிற சில விஷயங்கள் அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட விவாதங்களை சில பேர் வந்து முன்னெடுக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொன்னதைப் போல ஆல் பாஸ் அப்படின்னு இவங்க நினைக்கிறதே தவறு. அது வந்து பொது புத்தியில் அப்படி பதிஞ்சிருக்கீங்க, அது ஆல் பாஸ்ன்னு கிடையாது. இந்த குழந்தைக்கான கற்றல் செயல்பாட்டில் அந்த குழந்தைக்கான வாய்ப்பை கொடுத்துட்டு அந்த எந்த குழந்தைக்கு இடர்பாடு இருக்கோ அந்த இடர்பாடை களைவதற்கு உதவுற பொறுப்பு என்பது ஆசிரியருக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த பொறுப்பை ஏற்று அந்த ஆசிரியர்கள் பணியாற்றணும். அந்த குழந்தைய அடுத்த நிலைக்கு, அந்த தேவையான அளவு அந்த திறன் இல்லைன்னு சொன்னா கூட அடுத்த வருடம் அடுத்த நிலைக்கு அந்த குழந்தையை நீங்க அனுப்பினால் கூட அந்த வகுப்புல கூடுதல் நேரத்தை, கூடுதல் கவனத்தை அந்த குழந்தைகளுக்கு நீங்க செலுத்துறதும், அந்த குழந்தைகளை கற்பிக்க வைக்கிறதும், அந்த பொறுப்பை யார் ஏற்கணும்னா அரசு ஏற்கணும், மாநில அரசாக இருந்தாலும் ஒன்றிய அரசாக இருந்தாலும் பள்ளியும் ஆசிரியர் ஏற்கணும் என்பதுதான். நீங்க கேட்டதுல அவர்கள் சொல்லுவதாக பொது புத்தியில் இருக்கிற அந்த விஷயங்கள்ல மிக முக்கியமானது என்னன்னு கேட்டா, இப்போ அஞ்சாம் கிளாஸ் குழந்தைக்கு ரெண்டாம் கிளாஸ் புக்கு படிக்க தெரியல, அப்போ அவன் போயிட்டு நீ ஆறாம் கிளாஸ்க்கு அனுப்பிச்சின்னா அவன் எப்படி படிப்பான்? அப்போ அஞ்சாம் கிளாஸுக்கு இருக்கிற வேண்டிய திறன் இருந்தால் தானப்பா ஆறாம் கிளாஸில் படிக்க முடியும். அப்போ என்ன செய்யறது? இல்லைன்னா இன்னொரு வருஷம் டீடைன் பண்ணி தானே ஆகணும். அப்போ அதுக்கு ஒரு டெஸ்ட் வேணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கேட்குறேன், ஐந்தாம் வகுப்பு குழந்தைக்கு ரெண்டாம் வகுப்பு புக்கு படிக்க தெரியலன்னு சொன்னியே, அந்த குழந்தையோட பள்ளிக்கூடத்தில் பர்மனண்டா டீச்சர் போஸ்ட் இருந்தாங்களா? அந்த டீச்சர், அந்த ஆசிரியர், நிரந்தர ஊழியராக இருந்த அந்த ஆசிரியர் கற்றல் கற்பித்தல் பணியை தவிர வேற எந்த பணியிலையும் அந்த கல்வியல் நாட்கள்னு சொல்லப்படுற அந்த இருநூறு நாள்லேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு நாளில் வேற எந்த வேலையும் செய்யலை, இந்த வேலை மட்டும் தான் செஞ்சாங்க. உன்னால சொல்ல முடியுமா? அந்த பள்ளி ஓராசிரியர் பள்ளியா, ஈராசிரியர் பள்ளியா, இல்லை வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் பள்ளி இருந்தா? அதை பற்றி அந்த சர்வேல நீங்க ஏதாவது குறிப்பிட்டிருக்கிறீங்களா? அப்போ ஒரு பள்ளியில வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் இருந்தாரு, பாட வேலைக்கு தகுந்தாற் போல பாடத்துக்கு தகுந்தாற் போல ஆசிரியர்கள் இருந்தாங்க. இந்த ஆசிரியர்கள் நிர்வாக வேலை எதையுமே செய்யல. நிர்வாக வேலை செய்வதற்கு நிர்வாக ஊழியர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்திருக்கிறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் நிரந்தர ஊழியர்களாக அந்த பள்ளியில இருந்திருக்கிறாங்க. எனவே குடித்தண்ணீர் இருக்கா, குடித்தண்ணீர் இல்லையா, கழிப்பறையை சுத்தம் செய்யறதுக்கு தண்ணீர் இருக்கா, தன் இதையெல்லாம் பார்த்துக் கொள்வதற்கு துப்புரவு தொழிலாளி இருந்தாங்க. நிர்வாக வேலையை பார்த்துக்கிறதுக்கு ஒரு நிர்வாக ஊழியர் அங்க இருந்தாங்க. எனவே இந்த ஆசிரியருடைய வேலை கற்றல் கற்பித்தல் தான். இருநூறு நாளும் வந்திருக்கிறாங்க, இருநூறு நாளும் அந்த ஆசிரியர் வந்து வகுப்பறையில் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வகுப்பறையில் இருந்த ஒரு குழந்தைக்கு ஐந்தாம் வகுப்பு குழந்தைக்கு ரெண்டாம் வகுப்பு படிக்க தெரியல என்பது உண்மையான்னு நான் கேட்கிறேன். ஆனா அவங்க கொடுத்திருக்கிற சர்வேல நான் கேட்ட இந்த கேள்வி எந்த கேள்விக்கும் என்ன கிடையாது, பதில் கிடையாது. அவங்க வந்து பொத்தாம் பொதுவா அஞ்சாம் கிளாஸ் குழந்தைக்கு ரெண்டாம் கிளாஸ் புக்கு படிக்க தெரியல அப்படின்னு நான் கேட்கிறேன். அது எப்படியா ஒரு இருநூறு நாட்கள், ஒரு இருநூறு நாட்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் நீங்க எடுத்துக்கிட்டா கூட அந்த குழந்தைக்கு ஆடல் பாடல், உணவு சாப்பிடுறது, விளையாட்டு, இதுக்கெல்லாம் மற்ற நேரம் போயிருச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம்னு எடுத்துக்கிட்டா இருநூறு மணி நேரம், இருநூறு மணி நேரம் கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டில் ஒரு ஆண்டுல ஒரு குழந்தை முழுமையா ஈடுபட்டு இருக்குன்னா அந்த குழந்தைக்கு எப்படிங்க அந்த நீங்க எதிர்பார்க்கிற திறன் வரலாம் போயிடும்? அப்படி ஒரு சில குழந்தைகள், ஒரு நூறு குழந்தை இருக்குன்னா ஒரு நான்கு ஐந்து குழந்தைகளுக்கு இவ்வளவு வாய்ப்புகள் இவ்வளவு வசதிகளை கொடுத்து கூட வராம, அங்கதான் கற்றல் திறன் இடர்பாடுன்னு சொல்றோம். அப்ப இடர்பாடை கண்டறிந்து அத்தகைய குழந்தைகளுக்கு அந்த இடர்பாடிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான ஆதரவு நிலையை நீங்க உருவாக்கி கொடுக்கணும் என்பதுதானே நியாயமான அணுகுமுறையா இருக்க முடியும். இந்த குழந்தைக்கு தேர்வு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குறது. இங்க நீங்க நாடாளுமன்றத்தில் கூட ஒருத்தர் வந்து என்ன நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப சலிச்சுக்கிட்டதாலாம் பேசிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சும்மாலாம் ஒன்றும் சலிச்சுக்கல. காரணம் என்னன்னா, எதை தொட்டாலும் அம்பேத்கர் கிட்ட வந்து நிற்குது. பிரச்சனை அங்கதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பாம்பே யூனிவர்சிட்டி பில், பாம்பே பல்கலைக்கழக மசோதாவின் மீது நடக்கிற விவாதத்தில் பாம்பே லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்ல இன்றைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு அன்றைக்கு விவாதத்தில் பேசியிருக்கிறார். அதுல அவர் என்ன பேசுறாருன்னா, நம்ம கல்வியாளர்களை கற்றலுக்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுங்கன்னு கேட்டா அவங்க கற்றலுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்காம தேர்வுகளை கடினமாக்கி கொண்டே போகிறார்கள். தேர்வுகளை கடினமாக்க கடினமாக்க இதுவரை கல்வி நிலையத்திற்குள் வராத சமூகத்திலும் கல்வியிலும் பின்தங்களுக்குள்ளான சமூகங்கள் இனி என்றைக்குமே வரக்கூடிய நிலை ஏற்படாது, வரவே மாட்டாங்க, அவங்க வெளியிலே நிற்பாங்க. எனவே நீங்க தேர்வுகளை கடினமாக்காதீங்க, கற்றல் வாய்ப்பை கொடுங்கன்றாங்க. இப்ப அஞ்சாவது எட்டாவதுக்கு நீங்க தேர்வை கட்டாயப்படுத்தினா யார் குறுக்க வந்து நிக்கிறாரு? அம்பேத்கர் குறுக்க வந்து நிக்கிறார். எனவே நீ அம்பேத்கரை ஏன் பேசுற, நீ கடவுளை பேசுன்னா நான் எனக்கு என்ன வசதி ஆகுது? எப்பா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் உன் குழந்தை படிச்சிருக்கு, ஆனா அதுக்கு எழுத்து தெரியலன்னா அது தலையெழுத்துன்னு சொல்லிட்டு போயிடலாம்ல. கடவுளை பத்தி பேசு, அம்பேத்கரை பத்தி பேசாதன்னா, அம்பேத்கரை பத்தி பேசுனா அஞ்சாம் வயசு வரைக்கும் அந்த குழந்தை படிக்க தெரியல, பத்து வயசு குழந்தைக்கு எதிர்பார்க்கிற அந்த கற்றல் திறன் இல்லைன்னு சொன்னா யாருக்கு பொறுப்பு? டீச்சருக்கு பொறுப்பு, பள்ளி நிர்வாகத்துக்கு பொறுப்பு, அரசுக்கு பொறுப்பு. அந்த வாய்ப்பை கொடுத்தியா, கொடுக்கலன்னா குடுன்னு சொல்ற பொறுப்பு. நான் இப்ப கடவுளை நம்புனா என்ன நடக்கும்? விதிப்பா. இதோ பாரு, பக்கத்துல இருந்த குழந்தை, அந்த குழந்தை நல்லா சொல்லுது இல்ல, அப்ப இந்த குழந்தை ஏன் சொல்லல அப்படின்னா அந்த குழந்தையோட விதி அவ்வளவுதான் சொன்னா எத்தனை பேர் தப்பிச்சிடலாம்? டீச்சர் தப்பிச்சிடலாம், நிர்வாகம் தப்பிச்சிடலாம், அரசு தப்பிச்சிடலாம். அப்ப இதற்கு யார் இடைஞ்சலா இருக்காங்க? அம்பேத்கர் இடைஞ்சலா இருக்கிறாங்க. அப்ப அம்பேத்கர் எங்க எரிச்சல் வருதுன்னு தெரியுதா உங்களுக்கு? எனவே இவர்கள் எதை புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் கூறு பதினாலு சம உரிமை பத்தி, ரைட் டு ஈக்குவாலிட்டியை பத்தி பேசுது. இருபத்தி ஒன்னு ஃப்ரீடம் ஆஃப் லைஃப், வாழ்வதற்கான உரிமையை கொடுக்குது. வாழ்வதற்கான உரிமைனா கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான. அதனாலதான் இருபத்தி ஒண்ணுல ஏவை வச்சாங்க. இருபத்தி ஒன்னு ஏ தான் கல்வி உரிமை சட்டம். உங்களுக்கு இருபத்தி ஒண்ணுல கொண்டு போய் ஏன் ஏன் வைக்கணும்? அப்போ கல்வி என்பது எதோட தொடர்பு இருக்கிறது? வாழ்வுரிமையோடு சம்பந்தப்பட்டது, கண்ணியமிக்க. அப்ப கண்ணியமிக்க குழந்தை பருவத்தை எப்ப நீங்க உத்தரவாதப்படுத்த முடியும்? சமமான கற்றல் வாய்ப்பு. சமமான கற்றல் வாய்ப்பு என்றால் என்ன? அரசு தன் பொறுப்பிலும் செலவில், உலகத்தில் இருக்கிற வளர்ந்த நாடுகள் என்று எதை நீங்கள் சொன்னாலும், இன்றைக்கு அதிவேக வளர்ச்சியை அடைந்திருக்கிற நாடு என்று எதை சொன்னாலும் அந்த நாட்டில் அரசு தன் பொறுப்பில் கல்வியை தருகிறது. குறைந்தபட்ச பள்ளி கல்வியை அந்த நாடுக்கு கொடுக்குது. எனவே அரசு தன் பொறுப்பிலும் செலவிலும் அருகமை பள்ளி அமைப்புல கல்வியை தருவது சமமான கற்றல் வாய்ப்புக்கு தேவையான அளவிற்கு ஆசிரியர்களை எல்லா பள்ளியிலையும் உருவாக்கி கொடுக்கிறது, இது குழந்தைகளுக்கு உண்டான ஆதரவு நிலையை பள்ளியில உருவாக்கி கொடுக்கிறது. இந்த விவாதத்தை நடத்தாமல் அவர்கள் வந்து தேர்வை மையப்படுத்தி நடத்தினா என்ன தப்பு, அஞ்சு எட்டுல நடத்தினா என்ன தப்பு என்று சொல்வது நிச்சயமாக அரசமைப்பு சட்டத்திற்கும் உகந்தது கிடையாது, குழந்தை உரிமைக்கும் உகந்தது கிடையாது. வளர்ந்த நாடுகளாக நாம் இந்தியாவை நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் வளர்ச்சியடைந்த நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை உரிமைக்கு நேர் எதிரான ஒன்றாக இந்த செயல்பாட்டை நம்ம பார்க்கிறோம்.
நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மாநில கல்வி அமைச்சர் வந்து இந்த திட்டத்தை நம்ம ஏற்றுக்க போகிறதில்ல, நமக்கு அதில் பாதிப்பு ஒன்றும் கிடையாது, தமிழ்நாடு அரசாங்கம் அதை பின்பற்ற போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு ரிலாக்ஸேஷன் மாதிரி, நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் சொல்கிறதுலேருந்து எடுத்துக்க முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். என்ன பண்ணணும்? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இது இந்த திட்டத்தை முழுமையாக கூடவே கூடாதுன்றது தான். அப்போ இங்கே இருக்க நம்ம எம்பிக்கள், நம்ம அரசியல் இயக்கங்கள், அமைப்புகள் இதுக்கு என்ன தீர்வு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
பக்கத்து ஊரில் தீப்பற்றி எரியுது சார், நம்ம ஊருக்கெல்லாம் தீ வரவே வராது சார். பக்கத்து ஊருக்கும் நம்ம ஊருக்கு நடுவில் பெரிய ஆறு ஓடுது சார், அந்த ஆறில் இருக்க தண்ணியை வச்சு நம்ம வந்து நம்ம ஊருக்கு வராமல் பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொன்னால் தீ வந்து ஆறு வழியாக வரும், தீ வந்து காற்றில் பரவுறது. எனவே பக்கத்து ஊரில் தீ பற்றி எரியுது அப்படின்னு சொன்னால் அது நம்ம ஊருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, பக்கத்து ஊரில் தீ பற்றி எரிகிறதுன்னா அங்கே உயிர்கள் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அப்போ அந்த உயிருக்கு எனக்கு எனக்கு தொடர்பு இல்லையா? எனக்கு மனிதநேயம் இல்லையா? மனிதநேயம் இல்லாமல் எங்க அங்கே எரியுதுங்க, நம்மெல்லாம் எரிய மாட்டாங்க, நமக்கெல்லாம் தீ பத்திர தீ பற்றாத வீடுகள் கட்டியிருக்கோங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, தைரியமா இருங்க அப்படின்னு சொல்வது எனக்கு ஏதோ ஒரு நியாயமான அணுகுமுறையாக எனக்கு வந்து படலை. தமிழ்நாட்டில் இருக்கிற cbse பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் என் தமிழ்நாட்டு மாணவர்கள், என் தமிழ் மாணவர்களுடைய உளவியல் தாக்குதலை நான் அனுமதிக்க மாட்டேன் தான் நீங்க வரணும். நீ என் பள்ளியில பிரச்சனை இல்லை அப்படி, அது நல்லதுதான், நீ ஏன் cbse க்கு போற, நீ ஸ்டேட் போர்டுக்கு வந்துரு, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது அது ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம ஏத்துக்கலாம். ஆனால் cbse இல படிக்கிறாங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில அந்த பள்ளிக்கூடத்துக்கு தள்ளுற. ஏன்னா நீங்க உச்சநீதிமன்றத்திலேயே நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன அஃபிடவிட் போடுது, நீட்டுக்கான ரெண்டாயிரத்தி பதினேழு ஆன்சர் எடுத்துக்கிட்டா அது ரெண்டாயிரத்தி பதினேழு என்சிஆர்டி டெக்ஸ்ட் பிரகாரம் அந்த ஆன்சர் கரெக்ட். ஒரே கேள்விக்கு ரெண்டு ஆன்சர் கரெக்டா, எப்படியா ரெண்டு ஆன்சர் கரெக்டா இருக்கும் உச்சநீதிமன்றம் கேட்டா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன சொல்லணும்? ஒரு கேள்விக்கு ஒரு ஆன்சர்னா ஒரு டீச்சர் என்ன சொல்லுவாரு? ஒரு டீச்சர் வந்து எப்பா இது இயற்பியல் கேள்வி, இது இந்த இந்த கேள்விக்கு இதுதான் ஆன்சர்னு சொல்லிட்டு போகணும். அப்படி சொல்லாம அவங்க பிரமாண பத்திரத்தில் அவங்க தாக்கல் செய்யும் பொழுது என்சிஆர்டினுடைய National Council for National Council for Educational Research and Training சொல்ற அந்த என்சிஆர்டி ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தின் கீழ் தயார்படுத்தப்படுற அந்த பாடநூல், அந்த பாடநூலினுடைய ரெண்டாயிரத்தி பதினேழு பாடநூல் படி இந்த ஆன்சர் கரெக்ட், இந்த விடை கரெக்ட். ரெண்டாயிரத்தி இருபது டெக்ஸ்ட் புக் ஒன்று கொடுத்தாங்கல்ல, அதுல இருந்து இந்த ஆன்சர் கரெக்ட்ன்றாங்க. எதுல? இயற்பியல்ல. எது சம்பந்தமான கேள்வி? அணு சம்பந்தமான கேள்வி. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்டிருக்கணும்? இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ள அணு சம்பந்தமான ஆய்வுல என்னப்பா மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னு கேட்கணும்ல. ஸ்டே அணு ஸ்டேபிளா ஸ்டேபிள் இல்லையா, நிலைத்தன்மை கொண்டதா நிலைத்தன்மை இல்லையான்றல ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு ரெண்டாயிரத்தி இருபது அதை கேட்கவே இல்லை. அப்டேட்டட் சார், அப்டேட்டட் அப்ளிகேஷன்ல தான் அப்டேட்டட். மங்கள்யான் அனுப்பும் பொழுது நான் இதை செய்தேன், சந்திராயன் அனுப்பும் போது இதை செய்தேன்னு சொன்னா அதுக்கு பேர் அப்ளிகேஷன். அது வந்து தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துறேன், தொழில்நுட்பத்திற்கு இந்த சூத்திரத்தை எப்படி நான் பயன்படுத்தியிருக்கேன்னு சொல்றதுக்கு பேரு இந்த ஃபார்முலாவை நான் எப்படி பயன்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது தான். ஆனா இங்க அப்படி கிடையாது. பேசிக் கொஸ்டின் அது, அணு சம்பந்தமான அணு நிலைத்தன்மை சம்பந்தமான கேள்வியில. அப்ப நீங்க இந்த இது என்ன ஒன்றும் தெரியாம பிரணாம பத்திரத்தை போட்டாங்க நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு கருத்தியலை உருவாக்கி இருக்கிறாங்க. நீட்டுக்கான கொஸ்டின் எதுல இருந்து எடுக்கிறீங்க? என்சிஆர்டில இருந்து எடுக்கிறீங்க. இது ஒரு மிகப்பெரிய உளவியல் இல்லையா? ஒரு செய்தியை கொடுக்குறீங்க. இந்த பிரமா இது இப்படி பேசுவதே தவறு. உலகத்தில் இருக்க கல்வியாளர்கள்லாம் இந்திய கல்வியாளர்களை பத்தி என்ன நினைப்பாங்க? ஒரு ஆன்சர் கேட்டா டெக்ஸ்ட் புக் படி இது கரெக்ட் சார்னு ஒரு டீச்சர் சொல்லுவாரா? உலகத்துல எந்த நாட்டில் அது நடக்குமா? இப்படி ஒரு பதிலை வந்து உச்சநீதிமன்றம் தாக்கல் செய்ய முடியுதுன்னா இது திட்டமிட்ட சந்தையினுடைய சூழ்ச்சின்றது புரிஞ்சுக்க வேண்டாமா? அப்போ ஒரு ஒரு கருத்தியெல்லாம் நீங்க புரிய வச்சிட்டீங்க. என்சி அப்போ என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக் யார் ஃபாலோ பண்றாங்க? cbse ஸ்கூல்ல. அப்ப என் குழந்தை நீட் எழுதுனா நான் எங்க கொண்டு போய் சேர்ப்பேன்? என்சிஆர்டில சேர்ப்பேன். இப்படின்ற ஒரு பொது புத்தியில ஒன்னும் தெரியாத அப்பாவி மக்களை ஏமாற்றி ஒரு சந்தையை நோக்கி தள்ளுற ஏற்பாடு இருக்கும் பொழுது நான் எப்படிங்க என் மாநிலத்தில் நான் அமைச்சராக இருந்துக்கிட்டு அந்த பள்ளியில பிரச்சனைனா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், என் பள்ளியில பிரச்சனை இல்லை அப்படின்னு எப்படிங்க பேச முடியும்? அப்படி பேசவே முடியாது. எனவே தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக இது குழந்தை உளவியலுக்கு எதிரானது, குழந்தை உளவியலை புரிந்து கொள்ளாமல் குழந்தை உளவியல்ல குழந்தைகளுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. எனவே இது கற்றல் செயல்பாட்டுக்கு ஏற்புடையதாக இருக்காது. எனவே இதை ஒன்றிய அரசு திரும்ப பெறணும் என்ற வலுவான குரலை தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். அது cbse பள்ளி குழந்தைகளுக்காக, ஐசிஎஸ்சி குழந்தைகளுக்காக. நீங்க ஏன் மாநில பாடத்திட்டத்தில் கொண்டு வர மாட்டேன்றீங்க? குழந்தைகளுக்கு மன ரீதியா பாதிப்பு வரக்கூடாதுன்னு தானே. உங்க பள்ளிகளுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னா cbse பள்ளிகளுக்கு எப்படி பாதிப்பு வரலாம்? நீங்க என்ஓசி கொடுக்காம cbse எப்படி செயல்படும்? எனவே மாநில அரசு தான் பொறுப்பு, நிர்வாக பொறுப்பு. பாடத்திட்டம் மட்டும் தான் அவங்க கொடுக்குறாங்களே தவிர நிர்வாக பொறுப்பு மாநில அரசுக்கு தான். அப்ப அந்த குழந்தைக்கு சுகாதார மன மன ரீதியாக பாதிக்கப்படுவது என்பது சுகாதார பிரச்சனை தானே. அப்புறம் சுகாதார பிரச்சனை ஹெல்த் யார்கிட்ட வருது? ஹெல்த் வந்து என்ட்ரி சிக்ஸ் ஆஃப் லிஸ்ட் டூல வருது, மாநில பட்டியல் சுகாதாரம் வருது. எனவே என் குழந்தையோட சுகாதாரம் சம்பந்தப்பட்டது. எனவே என் மாநிலத்தில் இருக்கிற cbse பள்ளியில இந்த நெருக்கடியை கொடுத்தீங்கன்னா என் மாநிலத்தில் படிக்கிற மாணவர்கள், அந்த மாணவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவார்கள் என்று மாநில அமைச்சர் சொல்ல வேண்டாமா? அந்த அளவில் எல்லா மாணவர்களுக்காகவும் தமிழ்நாடு அரசு குரல் கொடுக்கணும். ஒன்றிய நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்ற மாநிலத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து இதுக்குள்ள இது எப்படி yashpalcommitte ரிப்போர்ட் வந்தது உங்களுக்கு? rknarayanan என்கின்ற மிக பிரபலமான ஒரு எழுத்தாளர், அந்த malgudidays உள்ளிட்ட பல கதைகளை எழுதினவர். அவர் வந்து நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் உறுப்பினராக இருந்தார். அவருடைய கடைசி ரிட்டையர்மெண்ட் அன்னைக்கு, அவர் அன்றையோடு அவர் வந்து ஓய்வு பெறப் போகிறார், நாடாளுமன்ற பதவி அவர் நிறைவு. அன்றைக்கு அவர் ஆற்றிய உரை அன்றைக்கு அவர் ஆற்றிய உரை இந்தியாவினுடைய மனசாட்சியை உலுக்கியது. அந்த உரைதான் சுமையில்லா கற்றல் என்கின்ற லேர்னிங் வித்தவுட் பர்டன் என்ற ஒரு அறிக்கையை வழங்குவதற்காக பேராசிரியர் யஷ்பால் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறதுக்கு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தியது. அந்த அளவிற்கு விவாதிக்கப்பட்டு, நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு, ஒரு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், குழந்தைகளுக்காக எழுத்த கொடுத்தவர், அவர் பேசிய உரை, அந்த உரையின் அடிப்படையில் பேராசிரியர் யஷ்பால் குழு, அந்த யஷ்பால் குழு கொடுத்த சுமையில்லா கற்றல், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எனவே இந்த நாடாளுமன்றம் அவசர கோலத்தில் ஐந்து எட்டுக்கான தேர்வு நடத்துவதற்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தால் மீண்டும் இந்த நாடாளுமன்றம் அந்த சட்டத்தை மாற்றணும், அந்த ஐந்து எட்டுக்கு தேர்வு நடத்தக்கூடாது, இதை வந்து திரும்ப பெறணும். இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய உளவியல் பிரச்சனையாக பாருங்க, இது அரசினுடைய கொள்கை என்று பிடிவாதம் வேண்டாம், கட்சி அரசியலாக பார்க்காதீர்கள் என்று குழந்தை நலனுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்கணும். நாடாளுமன்றத்தில் இந்த சட்டத்தை மாற்றுவதற்குண்டான பணிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கொள்ளணும்னு தான் நான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு இறையாண்மை கொண்ட இந்திய குடிமகன் என்ற அடிப்படையில் வாக்களிக்கிறேன் என்ற அடிப்படையில் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.